இந்தியா டீம் ஹோம் சீரியஸில் நியூசிலாந்து கிட்ட 3 மேட்ச் தோத்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு போய் ஆஸ்திரேலியா டீமை வின் பண்ணும் அப்படின்னு யாருமே நம்பலை. அதுவும் 295 ரன்ல வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத யாராலையுமே நம்ப முடியலை. அந்த அளவுக்கு ஒரு மறக்க முடியாத சம்பவத்தை இந்தியா டீம் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா டீம் 150க்கு ஆல் அவுட் ஆன உடனே முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற வாய்ஸ் தான் எல்லாரும் மைண்டுக்குமே வந்திருக்கும். ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் தான் இந்தியா டீம் இருங்க பாய் அப்படிங்கிற சம்பவத்தையே பண்ணாங்க. 22 வயசான jaiswal பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் 161 ரன் அடிச்சாரு. லாஸ்டா பிளே பண்ண 15 இன்னிங்ஸில் மொத்தமாக 1568 ரன் அடிச்சிருக்காரு. அதுல 4 சதம் 8 50 போட்டிருக்காரு. இப்போ நடந்து முடிஞ்ச ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு அப்புறமா ஆஸ்திரேலியா மீடியால ஜெய்ஸ்வாலை பத்தி the new king அப்படின்னு ஒரு ரைட்டப்பே எழுதியிருக்காங்க. இப்போ மேக்ஸ்வெல் ஜெய்ஸ்வாலை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா டீம்ல ஜெய்ஸ்வாலோட வீக்னஸை கண்டே பிடிக்க முடியல. ஷார்ட் பாலை நல்லா அடிக்கிறாரு, டிரைவ் நல்லா ஆடுறாரு, முக்கியமா ஸ்பின்னர்ஸை வெளுத்து வாங்குறாரு, ப்ரெஷர் டைம்ல விக்கெட்டு கொடுக்காம ரொம்ப நேரம் பேட்டிங் பண்றாரு. என்னை பொறுத்தவரை jaiswal டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு 40 சதத்துக்கு மேல அடிப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். எதிர்காலத்துல வரலாறை மாற்றக்கூடிய ஒரு பிளேயரா இருப்பாரு அப்படின்னு ஜெய்ஸ்வாலை மேக்ஸ்வெல் சொல்லியிருக்காரு. அண்ட் பும்ராவை பத்தியும் மேக்ஸ்வெல் சொல்லியிருக்காரு. பும்ராவோட பவுலிங் ஆக்ஷன் ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. பவுன்சர், லென்த் பால் இந்த ரெண்டுக்குமே ரிலீஸ் பாயிண்ட் ஒரே இடத்துல தான் வச்சிருக்காரு. ஸோ என்ன பால் போட போறாரு அப்படிங்கிறத கணிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சில டைம்ல பாத்தீங்கன்னா பால் பேட்டுக்கு வர மாதிரி இருக்கும், ஆனா விலகி போயிடும். அந்த பாலெல்லாம் ஃபேஸ் பண்றது சாதாரணமான விஷயம் கிடையாது அப்படின்ட்டு மேக்ஸ்வெல் சொல்லியிருக்காரு.